சொல்ல போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட். எகிப்து கீரை, காணாவாழைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை பச்சை சிகப்பு, கொடி பசலை பச்சை சிகப்பு, தவசிக்கீரை, சக்கரவர்த்தி கீரை, சாரக்கீரை, இதை வச்சு நான் ஒரு பொரியல் பண்ண போகிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். 1/4 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, சீரகம் ஒரு ஸ்பூனு, மாடி தோட்டத்தில் விளைஞ்ச மிளகா 2 போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம், எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். மாடி தோட்டத்தில் விளைஞ்ச கீரையை போட்டுக்கிறோங்க. கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம். வதக்கிட்டோம்னா இரும்பு சத்து கால்சியம் அதிகமாக இருக்குங்க. மயில் கீரை குளிர்ச்சியை தரும். பசலை வந்து ரத்தத்தை கூட்டுங்க, கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணும். ஆனால் வாழைக்கீரை தோலுக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கீரையும் நம்ம உடம்புல ஒவ்வொரு உறுப்பையும் பாதுகாக்குதுங்க. பிஞ்ச் பெருங்காயத்தூள் போடல சுருளை வதக்கிக்கலாம். சாதத்தில் நெய்யை போட்டு கூட சாப்பிட்டா சூடாக இருக்குங்க. இது வீட்டு கீரைனால ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக சாப்பிட்றோங்க. சக்கரவர்த்தி கீரை வந்து சிறுநீரில் இருக்கிற கற்களை வந்து கரைச்சிருங்க. எல்லாருக்கும் கால் வலின்றதுக்கு எலும்புங்களை வந்து இது ஸ்ட்ரென்த்து கொடுக்குங்க. 3 ஸ்பூன் போடுறோம், வெட்டிக்கலாம். சூப்பரான கீரை பொரியல் ரெடிங்க.